ஸ்ரீ சங்கர பகவத்பாதர் தனது நூல்களின் மூலம் அத்வைத வேதாந்த மதத்திற்குப் புறம்பான எல்லா வாதங்களையும் கண்டித்து விடுகிறார், முறியடித்தும் விடுகிறார். அலைகாந்திகத்வாத் என்பதனால் நான் என்பதின் உண்மை தத்துவமான ஆத்மாவின் நித்திய ஸ்வரூபத்தை காட்டிக் கொடுக்கிறார். ஒன்றாகவே இருப்பது மாறுபாடற்றது, அழிவற்றது. எனவே எப்பொழுதும் கேவல சின்மாத்திரமாயிருக்கும் உன் உண்மை ஸ்வரூபத்தை நினைப்பாய், உணர்வாய், உணர்ந்து உள்ளொளி பெருக்கும் அத்தத்துவத்திலேயே எப்பொழுதும் நிலை பெற்றவனாய் இருப்பாய். நிலையான சுகம் உனக்கு கிடைக்கும் என்று வற்புறுத்துகிறார். சரி, அதை எப்படி உணர்வது, தியானிப்பது? இரண்டற்ற ஒன்றை எப்படி தியானிப்பது? நான் இப்படி இருக்கிறேன் என்று சிந்தித்து அறிவெய்த வழி என்ன? சங்கரர் கூறுகிறார், அது ஒன்றாகவும் இல்லை. இதற்கு அந்நியமாக இரண்டாவது என்று மற்றொன்று எப்படி இருக்க முடியும்? இது தனித்ததும் இல்லை, தனித்து இல்லாததும் இல்லை, சூன்யமும் இல்லை, சூன்யமற்றதும் இல்லை. ஏனெனில் இது இரண்டற்ற ஒன்றாகவே இருப்பது. வேதாந்த சித்தாந்தத்தை நான் எப்படிதான் எடுத்துச் சொல்வேன்? வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாததை மனதால் உணர்ந்து வாக்கால் தானே சொல்ல முடிகிறது. அத்வைத அனுபவத்தை துவைத பாஷையில்தானே சொல்லியாக வேண்டும். என் ஆத்மாவை ஏகம், அதாவது ஒன்றாகவே இருப்பது என்று சொல்ல வேண்டும். இரண்டாவதாக என்று எதுவுமே இல்லாத போது இதை வேறு எப்படி சொல்வது? ஒன்று என்றிருந்தால்தான் தானே இரண்டு என்பது வரும். ஒன்றே இல்லையெனில் இரண்டாவதிற்கு ஏது இடம்? ஒன்று என்றால் அது இரண்டிற்குள் அடக்கமாகி விடும். இரண்டு என்றால் மூன்றில் அடக்கமாகும். எல்லாமாக இருக்கும் இதை ஒன்று என்றும் கூட சொல்ல முடியாது, ஒன்றில்லை என்றும் சொல்ல முடியாது. எனவே இதற்கு இரண்டாவது எப்படி வர முடியும்? இரண்டற்ற அனந்தம் அத்வைதம். யன்மனசா ந மனுதே யேனாஹுர் மனோமதம் ததேவ பிரம்மத்வம் வித்தி. மனதால் கூட அதை நினைக்க முடிவதில்லை. ஏனெனில் மனது நினைப்பதே அதன் சக்தியால்தான். அதையே பிரம்மம் என்று அறிவாய். இதுபோல் நம் நிலைக்கு இறங்கி வந்து பல உபதேசங்கள் தருகிறார் ஸ்ரீ சங்கரர். இதனாலேயே ஸ்ரீ மதுசூதன சரஸ்வதி கூறுவார், வேதவியாச பகவான் கூட தனது வேதாந்த சூத்திரங்களின் மூலம் எல்லாவற்றையும் விளக்கிவிட்டார் என்று கூறிவிட முடியாது. எனவே அவரை நான் போன்றவர்கள் விரும்பவில்லை. சூத்திரங்கள் எழுதாமலேயே எல்லா உண்மைகளையும் சொன்ன ஸ்ரீ சங்கரரையும் ஸ்ரீ சுரேஸ்வரரையுமே நான் துதிக்க விரும்புகிறேன் என்கிறார்.
அத்வைத சித்தாந்தத்திற்கு மிக உயர்ந்த முதிர்ச்சி நிலை நூல்களை எழுதியுள்ள ஸ்ரீ மதுசூதன சரஸ்வதி மிகப் பெரிய கவி. இவரே ஸ்ரீ சங்கரரிடம் மயங்கிக் கிடக்கிறார் என்றால் ஸ்ரீ சங்கரருடைய ரசோக்திகளுக்கு வேறு என்ன சான்று வேண்டும்? நயம்பட உரைத்தல் ஸ்ரீ சங்கரருக்குக் கைவந்த கலை. சம்சார பயம் நீங்கவென்று பாங்காகப் பகர்வதும் பகவத்பாதரின் பரந்த நோக்கு. ரசத்தை ரசாயனமாகத் தருகிறார். பிரபஞ்ச ஜ்வரத்தினால் பீடிக்கப்பட்டிருக்கும் சம்சாரி ஜீவனை சுலபமாக விடுவிக்கிறார். உதாரணமாக, நண்பர் ஒருவருக்கு உடல் நலம் சரியில்லை. ஒரு மாதம் போல் மருத்துவமனையில் இருந்து வைத்தியம் பார்த்து குணமாகி வீடு திரும்பியிருக்கிறார். அவரைப் பார்க்கச் சென்றேன். வரவேற்றார். ஸ்வஸ்தமாகி விட்டதா என்றேன். நான் முதலில் கேட்கிறேன். இதற்கு என்ன பொருள்? குணமடைந்து விட்டீர்களா, நலமாக இருக்கிறீர்களா என்று பொருள். ஆனால் இந்த ஸ்வஸ்தஹா என்ற சொல்லிற்கு நிஜமான அர்த்தம் என்ன? ஸ்வஸ்திதி ஆகச்சதிவா, தாங்கள் தங்களுடைய சொந்த நிலைமைக்குத் திரும்பி விட்டீர்களா என்பது இதன் உண்மைப் பொருள். சொந்த நிலை என்பது நோயற்ற சுகமான நிலை. எல்லா சாஸ்திரங்களின் பயனும் நமது விசாரணையின் பயனும் கூட இந்த நிலையை அடைவதற்குத்தான் என்கிறார் ஸ்ரீ சங்கரர். நோய்வாய்ப்பட்டவன் நோயிலிருந்து விடுபடும் நிலையே ஸ்வஸ்த நிலை. இந்த நிலையை அடைய மருத்துவம் மருந்து பத்தியமும் தேவை. பிரபஞ்ச ஜ்வரத்தினால் பீடிக்கப்பட்டிருக்கும் நமக்கு ஆச்சாரியர் வருகிறார். வேதாந்த விசாரம் என்ற மருந்தைத் தருகிறார். கர்ம யோக அனுஷ்டானத்தை பத்தியமாகப் பணிக்கச் செய்கிறார். சில ஜ்வரங்கள் தான் தன் வரவை சில அடையாளங்களின் மூலம் உடனே காண்பித்துக் கொடுத்துவிடும். சில ஜ்வரங்கள் வரும், மருந்து கொடுத்தால் கொஞ்சம் அடங்கியிருப்பது போல் காணப்படும். சமயம் வாய்க்கும்போது, அதாவது உடலில் எதிர்ப்பு சக்தி குறையும் போது திடீரென பெரிதாக வெளிப்படும். நம்மை உலுக்கி எடுத்துவிடும். பிறவி எடுத்த நாள் துவங்கி நம்மோடு கூடவே ஒரு நோய் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதுவும் நீரிழிவு போன்று உடனிருந்தே கொல்லும் வியாதியாய் இருக்கின்றது. இதனால் நாம் அடையும் துன்பத்திற்கோ அளவே இல்லை. இந்த நோயின் பெரிய ஆற்றல் என்னவென்றால் அனஸ்தீசியா போல் செயற்படுகிறது. மயக்க மருந்து ஆட்பட்டிருப்பவனுக்கு நான் மயக்கத்திலிருக்கிறேன் என்பது தெரியாது.
அதுபோல் இந்நோய் நம்மை முழுமையாக ஆட்கொண்டு நம் சூக்ஷ்ம சரீரம், ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, பிராணன்கள் 5, மனம் புத்தி 2 ஆக மொத்தம் 17 சாமான்களை முழுவதும் வியாபித்துக் கொண்டிருக்கிறது. நான் இருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணத்திலும் செயலிலும் காண்பித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நம்மை அறிய விடாமலே செய்து விடுகிறது. இன்றும் சொல்லப்போனால் இந்நோய்க்கு ஆட்பட்டிருப்பதாலேயே விழிப்பு, கனவு, கனவற்ற உறக்கம் ஆகிய மூன்று நிலைகளிலும் ஓய்வில்லாத இயக்கமும் இருந்து கொண்டே இருக்கிறது. மயக்கத்தின் இயக்கம் இது என்கிறார் ஸ்ரீ சங்கரர். என்ன இது புது நோயாக அல்லவோ இருக்கின்றது? இதற்கு என்ன பெயர்?